நோயோட இருக்கிற எலிகளை வச்சு உங்களோட வயிறை கொதறி பாலும் தேனும் தகட்ட தகட்ட கொடுத்து ஒரு கூர்மையான மரத்துல உங்களை உட்கார வச்சு இது போல பல கொடுமையான தண்டனைகள் இந்த உலகத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல முக்கியமான சில தண்டனைகளை இந்த வீடியோல பார்க்கலாம். நான் உங்கள் Frontman Tamil. ஸ்கேபிசம் இது வரலாற்றுல பயன்படுத்தப்பட்ட மிக கொடுமையான தண்டனைகள்ல ஒண்ணு. ஒரு காலி படகுல தண்டனைக்குரிய நபரை கட்டி போட்டு அவருக்கு பாலும் தேனும் ஊட்டி விடுவாங்க. என்னடா இது தண்டனையான்னு யோசிக்கிறீங்களா? இங்கதான் விஷயமே இருக்கு. பாலும் தேனும் அதிக அளவுல எடுக்கும்போது கடுமையான வயிற்றுப்போக்கு வரும். அந்த படகுக்குள்ளேயே மலம் கழிக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த நபர் மேல பாலையும் தேனையும் தடவி விட்டு அந்த படகோட ஒரு நீர்நிலை ஓரமா போட்டுருவாங்க. அந்த பால் தேன் கழிவோட ஸ்மெல்லுக்கு கொசு, எலி, விஷப்பூச்சின்னு எல்லாம் வர ஆரம்பிச்சு அதுங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த நபரை கடிச்சு கொல்ல ஆரம்பிக்கும். கேட்கவே விசித்திரமா இருக்குல்ல? அடுத்து ஒயிட் டார்ச்சர். இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, சைக்கலாஜிக்கல் டார்ச்சர். உங்களுடைய மனசை காயப்படுத்தி சித்திரவதையை உருவாக்கும். இந்த டார்ச்சர்ல கைதிகளை அடைக்கிற அறை முழுவதும் வெள்ளையா இருக்கும். சுவர் வெள்ளை, உடை வெள்ளை, ஏன் உணவு கூட வெள்ளை தான். 24 மணி நேரமும் லைட்ஸ் பளிச்சுன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அறை முழுக்க ஒரே வெளிச்சமா இருக்கும். உங்ககிட்ட யாரும் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. வெள்ளையை தவிர ஒரு நிறத்தையும் உங்களால அங்க பார்க்க முடியாது. இதனால உங்களுக்கு சத்தம், நிறம் மாற்றம்னு எதுவுமே இல்லாம உங்களுடைய மூளை குழப்படையும். இந்த சித்திரவதை 2004 ஈரான் நாட்டுல அமீர் ஃபேக்ரவர் என்ற நபருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. சுமார் 8 மாசம் இந்த அறையிலிருந்து வெளியில வந்தவருக்கு ஏன் அவங்க அம்மா அப்பா பேர் கூட ஞாபகம் இல்லை. அடுத்து ராட் டார்ச்சர், எலி சித்திரவதை. இது ரொம்பவே கொடூரமான ஒரு சித்திரவதை. இது Fast and Furious, Game of த்ரோன்ஸ்னு சில திரைப்படங்கள்ல படமாக்கப்பட்டிருக்கு. இந்த சித்திரவதையில பசியும் நோயுமா இருக்க எலிகளை உங்களோட வயிற்று மேல இல்லைன்னா உங்களோட மார்பு மேல போட்டு அது மேல ஒரு வாளியை கவுத்து அந்த எலிகளை தப்பிக்க விடாம பாத்துப்பாங்க. வாளிக்கு வெளிப்புறம் நெருப்பால சூடாக்குவாங்க. அந்த சூட்டை தாங்க முடியாம எலிகள் தப்பிக்க முயற்சி பண்ணும். வெளியே போக வழி இல்லாம அந்த மனுஷனோட வயிறை கொதறி உள்ள போக ஆரம்பிக்கும். இப்படி எந்தெந்த உறுப்புகளை வைக்கிறாங்களோ அந்த உறுப்புகளை கொதறி எலி உள்ள போய் தப்பிக்க முயற்சி பண்ணும். எல்லா உறுப்புகளையும் சேதப்படுத்தும். இது சில மனுஷங்க எவ்வளவு கொடுமையானவர்களா இருந்தாங்கன்றதுக்கு சாட்சி. அடுத்து பிளட் ஈகிள், ரத்த கழுகுன்னு சொல்லுவாங்க. பிளட் ஈகிள்னா வைக்கிங் காலத்துல நடந்த ஒரு கொடூரமான சித்திரவதை முறை. இந்த கதை நார்டிக் புராணங்கள்ல இருந்து வந்தது. குற்றவாளியோட முதுகுல கீறப்பட்டு உள்ள இருக்கிற ரிப்ஸ் எலும்புகளை உடைச்சி மேல் நோக்கி மடக்குவாங்க. கழுகு ரெக்கையை வெறிச்சிருந்தா அப்படி இருக்குமோ அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாம அந்த காயத்துல உப்பும் தூவி விடுவாங்களாம். கடைசியா அந்த நபரோட நுரையீரலை வெளியில எடுத்து இழுத்து ரெக்கையில கட்டுவாங்களாம். கேட்கவே கொடூரமா இருக்குல்ல? இந்த தண்டனை உண்மையில நடந்துச்சா இல்ல புராண கதையான்னு இன்னும் விவாதத்துல இருக்கு. அடுத்து ஸ்பானிஷ் டாங்கி. பழைய காலத்துல ஐரோப்பால கொடுக்கப்பட்ட ஒரு கொடூரமான தண்டனை. ஒரு கழுதையோட முகம் போல வி வடிவுல கூர்மையான மரத்தாலானது இந்த கருவி. குற்றம் சாட்டப்பட்ட நபரை அந்த கூர்மையான மரத்து மேல கால்களை விரிச்சு உட்கார வைப்பாங்க. ட்ரெஸ் இல்லாம இரண்டு கால்களிலும் நல்ல வெயிட்டான இரும்பு குண்டுகளை கட்டிடுவாங்க. இதனால அந்த நபரோட ஃபுல் வெயிட்டும் அந்த மரத்து மேல வந்து மெதுவா தசைகளை கிழிச்சு எலும்புகளை உடைக்க ஆரம்பிக்கும். உடனே சாவு வராது, பொறுமையா கொல்லும். இது வெறும் குற்றத்துக்கு மட்டும் இல்ல, பலரை அவமானப்படுத்தவும் பயன்படுத்திருக்காங்க. உண்மையா இருந்தாலும் கற்பனையா இருந்தாலும் இவ்வளவு கொடுமையான யோசனைகளை மனுஷ சிந்திச்சதே கொடுமையா இருக்கு. இந்த கதைகள்லாம் பயமுறுத்தல்ல, மனித வரலாற்றில் நடந்த கொடுமையான விஷயங்களை நினைவூட்ட. இந்த மாதிரி பல செய்திகளையும் சம்பவங்களையும் தெரிஞ்சுக்க ஃப்ரண்ட்மேன் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஃப்ரண்ட்மேன் தமிழ்.